ராமநாதபுரம் அருகே அழிந்து வரும் தமிழர் பாரம்பரிய கலைகளான சிலம்பாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலைகளை சிறுவர் சிறுமியருக்கு இலவசமாக கற்றுக் கொடுத்து வருகிறார் நாட்டுப்புற கலைஞர் ஒருவர்.
ராமநாதபுரம் மாவட்டம் நாகநாதபுரம் பகுதியில் சிலம்பொலி சிலம்ப பள்ளி என்ற பெயரில் இந்த கலைக்கூடத்தை லோக சுப்பிரமணியன் என்பவர் 20 ஆண்டுகளுக்கும் மேலாக நடத்தி வருகிறார். சிலம்பாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், தீப்பந்தாட்டம் என பல கலைகளை கற்று வைத்துள்ள லோக சுப்பிரமணியன் தான் கற்ற கலைகள் தன்னோடு மறைந்து விடாமல் அடுத்த தலைமுறைகளுக்கும் கொண்டு சேர்க்கப்பட வேண்டும் என்ற எண்ணத்தில் இந்த பள்ளியை நடத்தி வருகிறார். மாவட்டம் முழுவதிலும் இருந்து சாதி மத பேதங்கள் இன்றி ஏராளமான சிறுவர் சிறுமியர் இந்த பயிற்சி கூடத்திற்கு வந்து பயிற்சி பெற்று செல்கின்றனர். இலவசமாக சிறுவர்களுக்கு பயிற்சி அளிக்கப் போவதாக லோக சுப்பிரமணியன் அறிவித்த போது பல்வேறு தடைகள், எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. ஆனால் ஏழை குடும்பங்களைச் சேர்ந்த குழந்தைகளின் ஆரோக்கியமான எதிர்காலத்தை மனதில் கொண்டே இதனை தொடங்கியதாக கூறுகிறார் லோக சுப்பிரமணியன்.
டெல்லியில் நடைபெற்ற தேசிய குழந்தைகள் தின விழாவில் இங்கேருந்து குழந்தைகளை கூப்பிட்டு போயிருக்கேன். மாவட்ட அளவில் நடைபெறக்கூடிய இந்த சிலம்பாட்ட போட்டியில் இங்கேருந்து மாணவர்களை அழைச்சிட்டு போய் மாவட்ட போட்டியில் வந்து ஒரு 40-50 குழந்தைகளுக்கு மேலே வந்து பதக்கம் பெற்றிருக்காங்க. மாநில போட்டிக்கு இங்கேருந்து கூப்பிட்டு போயிருக்கோம். மாநில போட்டியிலையும் பதக்கங்கள் பெற்றிருக்காங்க. அதே போல் கலை பண்பாட்டுத்துறை நடத்தக்கூடிய இந்த கலை போட்டிகள்லையும் மாணவர்களை அழைச்சிட்டு போய் சென்ற இடம் வந்து மாநில அளவில் வந்து 3வது இடத்தை பெற்றிருக்காரு.
விலைவாசியும் செலவீனங்களும் விண்ணை முட்டும் அளவுக்கு உயர்ந்துவிட்ட இன்றைய காலகட்டத்தில் பயிற்சி பெறும் சிறுவர்களின் பெற்றோர் மனமுவந்து கொடுக்கும் பண உதவிகளை பெற்று இவர் இந்த பயிற்சி கூடத்தை நடத்தி வருகிறார். பெண் குழந்தைகளின் பாதுகாப்பு கேள்விக்குறியாகி வரும் இன்றைய சமூக சூழலில் அவர்களுக்கு தற்காப்பு கலைகளை அவசியம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை வைக்கிறார். பாலிமர் செய்திகளுக்காக ராமநாதபுரம் செய்தியாளர் பூபேஷ் சந்திரனுடன் சுந்தரமூர்த்தி.